அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் ஜனவரி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்றைக்கு வந்த தினமலர் நாளிதழில் உள்ள ஆன்மீக மலர் kurukezhuthu புதிரை எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். ஒன்று. சிகண்டியாக மாறிய இந்த பெண்மணிதான் பீஷ்மரின் மரணத்துக்கு காரணம். அம்பை. அம்பை. ஒன்று. மேலிருந்து கீழ். மீன் போன்ற கண்கள் கொண்டதால் மதுரை அம்மனுக்கு இப்படியும் ஒரு பெயர் உண்டு. மதுரை மீனாட்சி அம்மனுக்கு அங்கையர்கண்ணி. ஆ அங்கையர்கண்ணி. இரண்டு. மேலிருந்து கீழ். சிவபெருமானின் அம்சமான இவரது வாகனம் நாய். பைரவர். பை பைரவர். ஏழு. இடமிருந்து வலம். சகுந்தலையை வளர்த்தவர் டேஸ் ரிஷி ஆவார். கண்வ ரிஷி. க இன்னு தான் போடணும், வ இருக்கு, கண்வ ரிஷி. ஆறு. இடமிருந்து வலம். ஒருவருக்கும் சொல்லாமல் இருக்க இது என்ன சிதம்பர டேஷ். சிதம்பர ரகசியமா. ரா இருக்கு, ர ரகசியமா. மூன்று. மேலிருந்து கீழ். வாரணாசி எனப்படுவது காசி. கா மட்டும்தான் போடணும், சி இருக்கு, காசி. நான்கு. இடமிருந்து வலம். பிரம்மனின் தொழில் படைத்தல் என்றால் திருமாலின் தொழில் காத்தல். காத்தல் காத்தல். நான்கு. மேலிருந்து கீழ். காஞ்சிபுரத்தில் உள்ள முக்கிய அம்மன். காஞ்சிபுரத்தில் உள்ள முக்கிய அம்மன் காமாட்சி. காமா இருக்கு, இச்சி காமாட்சி. ஒன்பது. இடமிருந்து வலம். துர்வாசர் தன் டேஸ் கட்டுப்படுத்த முடியாமல் சாபங்கள் கொடுத்ததுண்டு. துர்வாசருக்கு கோபம் வந்ததுன்னா சாபம் கொடுப்பார். இங்கே சி இருக்கு, சினத்தை. சி ந தை சினத்தை. பதிமூன்று. இடமிருந்து வலம். பீமனும் நளனும் நன்கு தெரிந்து வைத்திருந்த கலை. பீமனும் நளனும் சமையல் கலையில் வல்லவர்கள். பதிமூன்று. சமையல். ச சமையல். பதிமூன்று. மேலிருந்து கீழ். குருஷேத்திரத்தில் நடைபெற்ற போரை கண்ணிழந்த மன்னர் திருதராஷ்டிரனுக்கு விவரித்து கூறியவன் சஞ்சயன். சாயிற்கு இன் ச இன். பதினெட்டு. இடமிருந்து வலம். அறுபடை வீடுகளில் ஒன்றான திருப்பரங் டேஸ் சமீபத்தில் அடிக்கடி தலைப்புச் செய்திகளில் இடம்பெறுகிறது. திருப்பரங்குன்றம். கு இன்றையும் குன்றம். பதினேழு. மேலிருந்து கீழ். பன்னிரு ஆழ்வார்களில் ஒருவர் டேஷ் மாழ்வார். டேஷ் மாழ்வார் நம்மாழ்வார். நம் நான் அதான் போடணும், இம் நம். பதினேழு. இடமிருந்து வலம். மாணிக்கவாசகரை மாணிக்க வாசகரை காப்பாற்ற கடவுள் டேஷ்களை பரிகளாக்கிய நிகழ்வு உண்டு. நரிகளை பரிகளாக்கினார். நரிய குதிரையாக்கிட்டார். பத்து. இடமிருந்து வலம். புண்ணியம் எதிர்ச்சொல். புண்ணியத்துக்கு எதிர்ச்சொல் பாவம். பாவம். மேலிருந்து கீழ். எட்டு. அருணகிரிநாதர் முருக பக்தர், பெரியாழ்வார் விஷ்ணு பக்தர், திருநாவுக்கரசர் சிவபக்தர். சிவபக்தர். பதினான்கு. இடமிருந்து வலம். இவரது மகளாக பிறந்ததால்தான் தாட்சாயினி என்று பார்வதி தேவி அறியப்பட்டார். தட்சன். தட்சன் த இச்சயின் தட்சன். தட்சனா தச்சரா தட்சன். பதினொன்று. இடமிருந்து வலம். டேஷ் கசடர என்கிறது திருக்குறள். கற்க கசடர. கற்க க ஈர்க்க கற்க. பனிரெண்டு. மேலிருந்து கீழ். காதலாகி டேஷ் கண்ணீர் மல்கி என்று தொடங்குகிறது திருஞான சம்பந்தரின் ஒரு பதிகம். காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி. கசிந்து க இந்து. பதினைந்து. மேலிருந்து கீழ். வினாவுக்கு தேவை வினாவுக்கு தேவை விடை. விடை விடை. பதினாறு. மேலிருந்து கீழ். மன்மதனின் ஜோடி ரதி. ரதி. விதுரர் அப்படின்னு ஆன்சர் வந்திருக்கு. என்ன கொஸ்டின்னு பார்த்துருவோம். பதினைந்து. இடமிருந்து வலம். பதினைந்து. திருதராஷ்டிரன் மற்றும் பாண்டு ஆகியோரின் சகோதரர் விதுரன்.
ஐந்து, மேலிருந்து கீழ். பிரம்மன், விஷ்ணு, சிவன் ஆகிய மூன்று தெய்வங்களின் கூட்டு வடிவம் தத்தாத்திரேயர். த இத் த இத் ரேயர். எல்லாமே எழுதி முடித்துட்டோம். செக் பண்ணிவிடுவோம். இடமிருந்து வலம் எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். மேலிருந்து கீழ் முழுவதும் எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய ஆன்மீக kurukezhuthu புதிரை எழுதி முடித்து விட்டோம். இதை எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.